Thirukkurungudi Thiru Jeeyar மடத்திற்கு பாத்தியப்பட்ட சேரன்மகாதேவி அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா சம்ப்ரோஜனம் வைகானச முறைப்படி இன்று காலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருக்குறுங்குடி பேரருளான ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி மங்களாசாசனம் செய்தார். திரளான பக்தர்கள் கும்பாபிஷேக நிகழ்ச்சியினை கண்டு வணங்கினர். நெல்லை மாவட்ட தாமிரபரணி நதிக்கரையில் சேரன்மாதேவி மேல நடுத்தெருவில் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயில் அமைந்துள்ளது. பழமையான இத்திருக்கோயிலில் கும்பாபிஷேக திருப்பணிகள் கடந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு முடிவடைந்த நிலையில் அஷ்டபந்தன மகா சம்பிரோஷணம் வைபவம் ஸ்ரீ வைகானச முறைப்படி நடக்க நிச்சயிக்கப்பட்டு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி யாகசாலை பூஜைகளுடன் ஆரம்பிக்கப்பட்டது. அன்று முதல் தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் ஹோமங்கள், பூர்ணாகுதி, திருவாராதனம், சாற்று முறை கோஷ்டி நடைபெற்றது. கும்பாபிஷேக நாளான இன்று திருக்குறுங்குடி பேரருளான ராமானுஜ ஜீயர் எழுந்தருள மகா பூர்ணாகுதி கும்ப சமாரோபணம் நடைபெற்றது. காலை பத்து மணி முதல் பதினோரு மணிக்குள் மீன லக்னத்தில் மூலவர் விமானம் ராஜகோபுரம் ஹனுமன் விநாயகர் சன்னதிக்கு மகா சம்ப்ரோஷணம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு பிராண பிரதிஷ்டை நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. திருக்குறுங்குடி பேரருளான ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு ஆச்சாரியார் மரியாதை நடைபெற்று விசேஷ பூஜை, சாற்றுமுறை கோஷ்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை வழிபட்டனர்.
ஸ்ரீரங்க ஸ்ரீமனோத்தமாம் ஸ்ரீரங்க ஸ்ரீரங்க சுந்தரத்திருக்கோயில்கள் வாழிய, கையுமேந்திய முக்கோலும் வாழிய, கருணவங்கிய கண்ணினை வாழிய, வாழிய, அருவரிதான் வாழிய, சார்.